வணக்கம். நமது திருக்கோயில்களின் குரல் சார்பாக இன்றைய தினம் நாம் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாமர மக்களுக்கு சாலையில் வாகனத்தில் செல்லும் பொழுது அந்த வாகனத்துக்கு தேவையான அனைத்து ஆவணங்களும் சரியாக இல்லை என்றால் போக்குவரத்து துறையால் அபராதம் விதிக்கப்படுகிறது. இது அனைவரும் அறிந்தது. ஆனால் இதுவே ஒரு அரசு ஊழியர்கள் செல்லக்கூடிய வாகனங்கள், குறிப்பாக கார், ஜீப் இது மாதிரி போன்ற வாகனங்கள், நாம் மாநகர பேருந்தையோ அல்லது குப்பை வண்டிகளோ இதை பற்றி பேசவில்லை. இப்பொழுது நாம் பேசுவது கார் போன்ற வாகனங்களை பற்றி பேசுகிறோம். அந்த வாகனங்களுக்கு மட்டும் ஆவணங்கள் சரியாக இல்லை என்றாலும் சாலையில் செல்லலாம் போல். ஏனென்றால் குறிப்பாக ஒரு வாரத்துக்கு முன்பு கள ஆய்வு செய்த பொழுது ஒரு இரு கார்களை கள ஆய்வு செய்ததிலே நமக்கு தெரிய வந்தது என்னவென்றால், அதற்கான இன்சூரன்ஸ் முடிந்து 2 வருடங்கள் ஆகிறது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் மட்டும் சாலையில் சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார்கள். சட்டம் என்பது அனைவருக்கும் ஒன்றுதான். இதில் ஒருவருக்கு ஒரு சட்டம், இன்னொருவருக்கு ஒரு சட்டமாக இல்லை. அனைவருக்கும் ஒரே சட்டம்தான். ஆகையால் இது சம்பந்தமாக நாளைய தினம் போக்குவரத்து காவல்துறையில் நமது அனைத்து இந்து திருக்கோயில்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு அறக்கட்டளை சார்பாக புகார் மனுவானது நாளைய தினம் கொடுக்கப்பட உள்ளது. இதை பெற்றவுடன் காவல் அதிகாரிகள் உடனடியாக சம்பந்தப்பட்ட வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுத்து இதை பொதுமக்களுக்கும் தெரிவிக்க வேண்டும், புகார் கொடுத்த எங்களுக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய்ஹிந்த்.